வந்திருக்கும் வரப்போகும் அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இந்த மே மாதம் ரொம்ப ஹாட்டாக இருக்குது இல்லையா? வெளியில் கிளைமேட் அப்படி தான் இருக்குது, என்ன பண்ணுறது? பட் ஆனால் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் மார்னிங் ஒரு 10 o'clock மேலே வெளியில், அதாவது ஏஜ் ஃபேக்டர் எல்லாரும்னு இல்லை, ஏன்னா நமக்கு அந்த வெயிலும் மழையும் கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு. ஸோ இதை நம்ம எல்லாத்தையுமே யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஹெல்த்துக்கு என்ன ஆகும்னு அவருக்கு தெரியாதது நமக்கு ஒன்றும் கிடையாது. ஸோ நமக்கு மழையில் இருக்கும்போது இந்த வெயிலுக்கானது நம்ம உடம்புல பட்டாதான் அந்த மழைக்கு நம்மளுடைய ஹெல்த் வந்து நல்லாயிருக்கும். இப்போ சாதாரணமாக நம்மளே பாருங்களேன், வீட்டில் எதாக இருந்தாலும் நம்ம அந்த வெயில் நேரத்தில் காய போட்டு எடுப்போம். ஸோ நம்ம அந்த மழை நேரத்தில் நம்மளுடைய அந்த பொருள்லாம் கெட்டு போகாமல் இருக்கும் அப்படின்னுட்டு. ஸோ அந்த மாதிரி லாஜிக் கூட நீங்கள் இதில் எடுத்துக்கலாம். என்னவா இவ்வளோ சிம்பிளாக பட்டுன்னு சொல்லிட்டீங்கன்னாதீங்க, உண்மை அதுதான். அதாவது சொல்லுவாங்க இல்லையா, சூரிய வெளிச்சத்தில் தான் வந்து விட்டமின் டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் டாக்டர்ஸ் இந்த ஏசி ரூமில் ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட சொல்கிற ஒரே விஷயம், தயவு செஞ்சு ஒரு 10 minutes நீங்கள் வெயிலில் போய் நில்லுங்க, உங்களுக்கான விட்டமின் டி கம்மியாக இருக்குது, அதுக்கு டேப்லெட் எடுங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த பர்பஸை நம்ம கம்பேர் பண்ணுறச்ச நமக்கு இந்த வெயில் ஓகே. ஆனால் ஒரு ரொம்ப ஹெல்த் இஷ்யூ இருக்கவங்க ஏஜ்டு ஃபேக்டர் வந்து சொல்கிற மாதிரி போகாதீங்க. ஏன்னா அது கண்டிப்பாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதை நம்மளால் தாங்கிக்கக்கூடிய அந்த இது. பட் டீனேஜ் சின்ன பசங்க வந்து ஒரு லிமிட் வச்சுக்கோங்க. அதுக்காக சுத்தமாக போக வேணாம், 4 செவத்துக்குள்ளே ஏசி போட்டு உட்கார வைக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது ரொம்பவே தப்பு. உங்கள் ஹெல்த்துக்கு இன்னும் ப்ராப்ளம் தான் கொடுக்கும். எல்லாமே நம்ம உடம்பை வந்து அக்செப்ட் பண்ணுற மாதிரி தான் அந்த கடவுளுடைய படைப்பு இருக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக அதை யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் இந்த மாதம் வந்து ரிசல்ட் எல்லாம் வந்துட்டுருக்க மாதம், கண்டிப்பாக ரிசல்ட்டு +2 10th எல்லாம் வந்துடுச்சு. ஸோ பிள்ளைங்க எல்லோரும் இப்போ தான் ஸ்டெப் எடுத்து வைக்கக்கூடிய காலகட்டம், எந்த கரியரை சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க சூஸ் பண்ணுவாங்க. ஒன்றும் இல்லை, லாஸ்ட் இயர் நான் சொன்னப்பமும் அதான் சொன்னேன், குழந்தைங்க இஷ்டத்துக்கு விடுங்க, அவங்க என்ன படிக்கணும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க டிசைட் பண்ணட்டும். நம்ம வந்து சொல்லுவோம், கைட் பண்ணுவோம். கண்டிப்பாக பேரண்ட்ஸு பெரியவங்க நம்ம எதிர்க்க இருக்கோம், ஸோ கைட் பண்ணுவோம். ஆனால் அது அவங்களுடைய டிசிஷனாக இருக்கட்டும். ஏன்னா இன்றைக்கி நம்ம கேட்டவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸோட அவங்களுடைய கம்பேருக்காக நம்ம படித்தேன், பட் எனக்கு அதில் இஷ்டம் இல்லை, அப்படியே தான் என் லைஃப் ஸ்ட்ரக்சர் போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஃப்ரீயாக விடுங்க. இப்போ இருக்க படிப்பு வேறு ரொம்ப ஹெவியாக இருக்குது, பிள்ளைங்கள்லாம் பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ நம்ம ஃப்ரீயாக விட்டு படிப்போம். அதே சமயம் நான் இப்போ ரீசெண்டாக ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சில் கேட்டிருந்தேன், குழந்தைங்களுக்காக அதை போட்டிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது அந்த ஸ்பீச்சு. அந்த கதையை வந்து அந்த கதை மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு காட்டுக்குள்ளே நம்ம போகும்போது கிடைக்கக்கூடிய பழங்கள் எல்லாத்தையுமே பறிச்சுக்கிட்டு காட்டை விட்டு வெளியே போங்க. ஏன்னா காட்டுக்குள்ளே நம்ம போகும்போது திருப்பி அதே வழியாக தான் திருப்பி வருவோன்றது கிடையாது. வழிகள் மாறும். ஏன்னா காட்டு வழி. ஸோ அந்த மாதிரி தான் வாழ்க்கை. நம்ம போகும்போதே எல்லாத்தையுமே கேப்சர் பண்ணிட்டு, எல்லாத்தையும் நம்ம மண்டையில் ஏற்றிட்டு, எல்லாத்தையுமே நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டோன்னா, வாழ்க்கையில் எல்லாம் ரொம்ப நல்லதாகவே நடக்கும். இதை நீங்கள் பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அதாவது எப்படி நமக்கு புளிப்பு, காரம், இனிப்பு எல்லாம் சேர்ந்தது தான் சமையல், நம்ம உடம்புக்கு தேவை எல்லாமேன்ற மாதிரி, வாழ்க்கையில் நம்ம போகக்கூடிய ஒவ்வொரு அடியிலையும் ஒரு ஒரு விஷயங்கள் நடக்கும். அது ப்ளஸ்ஸாகவும் மைனஸாகவும் கூட இருக்கலாம். ஆனால் எல்லாத்தையுமே நல்லபடியாக கடந்து போகணும். அது ஒரு அனுபவமாக கொண்டு போகணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வளருங்க. குழந்தைங்கள ரொம்ப பாசன்ற பேரில் எதுவும் தெரியாமல் வளர்த்துறாதீங்க. குழந்தைங்கள எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ண விடுங்க. இன்றைக்கி நிறைய பேரண்ட்ஸ் நீங்கள் பண்ணக்கூடிய விஷயம், அவனுக்கு ஒன்றும் தெரியாது, அவளுக்கு ஒன்றும் தெரியாது, நான் தான் பார்க்கணும், நான் தான் செய்யணும்னு அந்த குழந்தைய ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணி மொபைலுங்கிற ஒரு கான்செப்டில் உட்கார வச்சிடாதீங்க. குழந்தைங்களுக்கு 4 விஷயம் தெரியட்டும். படிப்பு மட்டும் வாழ்க்கை கிடையாதுங்க. என் பொண்ணோ என் பையனோ இந்த டிகிரி முடிச்சிருக்கான், அந்த டிகிரி முடிச்சிருக்கான், அது ஒரு நம்ம பக்கத்தில் போடக்கூடிய விஷயந்தான். பட் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் அவங்களே பார்க்கணும், அவங்களே ஃபேஸ் பண்ணணும். குழந்தைங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் வேணும், எது வேண்டாம், இனிமேல் அவங்க என்ன பண்ண போகிறாங்க, என்ன மாதிரி இருக்குது, எல்லாத்தையும் அவங்களே ஃபேஸ் பண்ண விடுங்க. குழந்தைங்கள ஆக்டிவாக விடுங்க. பணம் இருக்குது, காசு இருக்குது, என்னால் முடியும் அப்படின்னு குழந்தைங்கள செய்ய விடாமல் ஆக்கிடாதீங்க. ஒரு இது கூட சொல்லுவாங்க இல்லையா, சின்ன வயசில் வந்து குழந்தையினுடைய பேக்கை வந்து நம்ம சுமப்போம். ஸோ கடைசி வரைக்கும் நம்ம சுமையை அந்த குழந்தை சுமக்கவே சுமக்க மாட்டாங்க. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து நீங்கள் அவங்க சுமைகளை நீங்கள் சுமக்கிறீங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா புத்தகத்தெல்லாம் ஒரு பையில போட்டு நம்ம தான் எடுத்துகிட்டு போகணும். அம்மா அப்பா கூட கூட வரமாட்டாங்க, நம்ம தான் தூக்கிட்டு போனோம். இன்றைக்கி நம்மளும் நம்ம காலகட்டத்தில் எல்லா பாரத்தையும் சுமந்து எல்லாரையும் கூட்டு குடும்பமாக கொண்டு போயிட்டுருக்கோம். அதை மாதிரி இப்போ பிள்ளைங்களுக்கு அப்படி கிடையாது. நீங்களாம் ஆரம்பத்துலேயே என் குழந்தைக்கு பேக் வெயிட்டாக இருக்குது, நான் கொண்டு போய் உள்ளே கொடுக்குறேன். நிறைய பேரண்ட்ஸை பார்த்துருக்கேன், ஸ்கூல் வாசல்ல இருந்தே குழந்தைக்கிட்ட ஆயம்மாவை கூப்பிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போங்க பேக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. தயவு செஞ்சு குழந்தைங்களுக்கு குட்டி குட்டி விஷயத்துலேருந்தே அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுங்க. இது அந்த குழந்தைக்கு கஷ்டம் கொடுக்கறது இல்லைங்க, அவங்களுக்கு நீங்கள் சொல்லி கொடுக்கறது. இப்போ நீங்கள் என்ன சொல்லி கொடுக்குறீங்களோ அதாங்க. இனி வர ஜென்ரேஷன் வேறு ரொம்ப பயமாக இருக்குது. நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு குழந்தைய வளர்க்குற விதம் தான் இனிமே இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கான சவாலான காலகட்டத்தில் நம்ம பிள்ளைங்க ஜெயிக்க முடியும். ஸோ அதெல்லாத்தையும் இது பண்ணிக்கோங்க. இது சொல்ல தான் வந்தேன் அம்மா. இந்த மாதத்துக்கான பதிவு. எல்லாருக்கும் வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் சந்திப்போம்.